தாம்பரம் மாநகர காவல் எல்லையில் தொடர்ந்து 10 இடங்களில் செயின் பறிப்பு சம்பவங்களில் ஈடுபட்ட 2 மர்ம நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். தாம்பரம் மாநகர காவல் எல்லையில் தொடர்ந்து 10 இடங்களில் செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்துள்ளது. மறைமலை நகரில் பெட்டிக்கடை வைத்திருந்த பெண்ணிடம் மட்டுமல்லாமல் பெண் போலீஸ் அதிகாரியிடமும் இருசக்கர வாகனத்தில் வந்த 2 மர்ம நபர்கள் செயினை பறித்து தப்பி ஓடியுள்ளனர். நேற்று இரவு 7:30 மணியளவில் மறைமலை நகரில் பெட்டிக்கடை வைத்திருக்கும் 50 வயதான ராஜேஸ்வரி என்ற பெண்ணிடம் சிகரெட் வாங்கியபடி இருவர் வடமொழியில் அந்த பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்தனர். அவர் அசந்த நேரத்தில் அவர் அணிந்திருந்த 4 சவரன் செயினை பறித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கூடுவாஞ்சேரி, ஓட்டேரி, மணிமங்கலம், பீர்க்கன்கரணை, சேலையூர் உள்ளிட்ட இடங்களிலும் மேலும் செயின் பறிப்பு சம்பவங்கள் நடந்துள்ளது. இந்த செயின் பறிப்பு சம்பவங்களில் தாம்பரம் காந்தி சாலையில் சென்னை காவல் கட்டுப்பாட்டு அறையில் உதவி ஆய்வாளராக உள்ள 58 வயதான இந்திரா என்பவரிடம் 5 சவரன் செயின் பறிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 20 சவரனுக்கு மேல் பறிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிகின்றது. இப்படி தொடர்ந்து நடைபெற்ற செயின் பறிப்பு சம்பவங்களால் போலீசார் உசாரான நிலையில் நேற்று இரவு 10:30 மணியளவில் தாம்பரத்தில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பல்சர் வாகனத்தில் வந்த 2 நபர்களை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தபோது அவர்கள் இருசக்கர வாகனத்தை விட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். அவர்கள் வந்த இருசக்கர வாகனமும் திருட்டு வாகனம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனால் அவர்கள் வந்த வழிநெடுகிலும் உள்ள CCTV காட்சிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். தப்பி சென்ற நபர்கள் வடமாநில இளைஞர்கள் என போலீசார் சந்தேகித்த நிலையில் சென்னை சென்ட்ரல், எக்மோர் மற்றும் பெரம்பூர் ரயில் நிலையங்களில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். இந்த தேடுதல் வேட்டையில் அவர்கள் பிடிபடாததால் அவர்கள் சென்னை உள்ளே பதுங்கியிருக்க வாய்ப்பு உள்ளது என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனால் பொது இடங்களில் நகைகள் அணிந்து செல்லும் பெண்கள் சற்று கூடுதல் கவனமாக இருக்கவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
ஆ. ஆ.
அட்டை நம்பர் வேணுமா? அவங்க காலி சைடு கேட்டீங்களா?
நீங்க அந்த பைக்கு.
அது ஏன் இது
ஒரு நிமிஷம்யா. இவங்க கத்த கூட இல்லையா?
2 செகண்ட் தான்.
நீங்க கொஞ்சம் சத்தம் போட்டிருந்தா எல்லாரும் வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படியே பதட்டமாயிடுச்சாம் அப்படியே பின்னாடி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.